ஒரு கிராமத்துல விவசாயி ஒருத்தர் ஒரு குதிரையை வளர்த்துட்டு வர்றார். ஒரு நாள் அவர் வீட்டு வாசல்ல உட்கார்ந்து இருக்கும் போது ஒரு மனிதர் பதறி அடிச்சுட்டு ஓடி வர்றதை பாக்குறார். வந்து, ஐயா ஐயா எனக்கு கொஞ்சம் உதவி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்ட உடனே, என்ன உதவி பண்ணணும் அப்படின்னு உடனே, இல்லைங்கய்யா நான் இந்த ஊருக்கு புதுசு, நான் கார்ல வந்துகிட்டு இருந்தேன், வர்ற வழியில ஒரு பள்ளத்துல என்னோட கார் மாட்டிக்கிச்சு, அதை எடுக்கிறதுக்கு அக்கம் பக்கத்துல உதவி கேட்டப்ப உங்ககிட்ட ஒரு குதிரை இருக்கிறதாகவும் அந்த குதிரையை வச்சு இழுத்து காரை வெளியில எடுத்துடலான்னு சொன்னாங்க, அதுக்காக தான் நான் வந்தேன், கொஞ்சம் உதவி பண்ண முடியுமான்னு கேட்ட உடனே இந்த விவசாயி கேட்குறாரு, உங்களோட கார் சின்ன காரா இல்லை பெரிய காரா அப்படின்னு கேட்டோடனே, இல்லை ஓரளவுக்கு சின்ன கார் தான் அப்படின்னு சொன்னோடனே, சரி வாங்கன்னு சொல்லிட்டு அந்த குதிரையும் கூட்டிக்கிட்டு போறார். போய் பார்த்தா அந்த பள்ளத்துக்குள்ள கார் இருக்கு, கண்டிப்பா அதை எடுக்கிறதுக்கு குதிரை கொஞ்சம் அதிகமா முயற்சி பண்ண வேண்டி இருக்கும் அப்படிங்கிறது விவசாயிக்கு தெரியுது. அப்ப அவர் என்ன பண்றாரு, காரோட ஒரு முனையில கயிறை கட்டி மறுமுனைய குதிரை இழுக்கிற மாதிரி குதிரைக்கு தோதா இன்னொரு முனையிலும் கட்டி ஏற்பாடு செய்யறார். ஏற்பாடு செஞ்சுட்டு ஒரு 10-15 நிமிஷம் அமைதியா எதுவுமே செய்யாம இருக்கார். இந்த மனிதருக்கு ஒண்ணுமே புரியல, ஆனா அமைதியா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கார். அப்போ ஒரு 15 நிமிடம் கழிச்சு இந்த விவசாயி, டே மாண்டி இந்த காரை இழுடா அப்படின்னு சொல்றார். இந்த குதிரை ஒரு இன்ச்சு கூட நகராம அப்படியே நிக்குது. உடனே இவர் மறுபடியும், டே பெய்லி இந்த காரை இழுடா அப்படின்னு மறுபடியும் சொல்றாரு. அப்பையும் அந்த குதிரை சுத்தமா நகரவே இல்லை. உடனே அவரு, டே கேசி நீ இந்த காரை இழுடா அப்படின்னு மறுபடியும் சொல்றாரு. அப்பையும் இந்த குதிரை நகரவே இல்லை. கடைசியா, டே பட்டி ராஜா நீயும் சேர்ந்து இழுடா இந்த காரை அப்படின்னு சொன்ன உடனே இந்த குதிரை தன் பலம் கொண்ட மட்டும் இழுக்கிறது, கார் வெளியே வந்துருது. வெளியில வந்ததுக்கு அப்புறம் இந்த புதிய நபர் அந்த விவசாயிட்ட போய் கேட்கிறாரு, ஐயா எனக்கு ஒரு சந்தேகம், இங்க நீங்க இந்த குதிரை என்ன தவிர இங்க யாருமே இல்லை, நீங்களும் இந்த குதிரையை விதவிதமான பேர்ல சொல்லி கூப்பிட்டீங்க, அப்பெல்லாம் இழுக்காத குதிரை கடைசியா நீங்க சொன்னோன்னே எப்படி இழுத்துச்சு அப்படின்னு கேட்ட உடனே அந்த விவசாயி சொன்னாராம், ஐயா என்னோட குதிரையோட பேரு பட்டி, அதுக்கு கண்ணு தெரியாது, இப்ப நான் எடுத்த உடனே பட்டி நீ அந்த காரை இழுன்னு சொன்னா என் குதிரைக்கு தான் மட்டும்தான் அவ்வளோ பெரியதை இழுக்க போறோங்கிற பயம் இருக்கும், அந்த பயத்திலேயே அது இழுக்காம போயிரும், அதுக்கு கண்ணு தெரியாதுல்ல, அதனால நான் கேசி பெய்லின்னு விதவிதமா பேர் சொன்னா வேற வேற குதிரைங்களும் நம்மளோட சேர்ந்து இழுக்குதுன்னு நினைச்சுக்கிட்டு அந்த வார்த்தையோட வலிமைகள்லயே இழுத்துரும், அப்படி இழுத்ததுனாலதான் உங்க கார் வெளியில வந்துச்சுன்னு சொன்னாராம். இது மாதிரிதான் நம்ம வாழ்க்கையிலையுமே நம்ம யார்கிட்டயாவது வேலை வாங்கணும் அப்படின்னா உருட்டியோ மிரட்டியோ அதட்டியோ எல்லாம் வேலை வாங்க முடியாது. அன்பான வார்த்தைகள், அந்த வார்த்தைகள் தான் முடியாத வேலைகளை கூட முடிக்க வைக்கும். அதனால உயர் பதவியில் இருக்கிறவர்கள் அதிகாரத்தில் இருக்கிறவர்கள்லாம் தன்னுடைய வேலையாட்களுக்கு அன்பான வார்த்தைகளை சொல்லி எப்படி வேலை வாங்க முடியுமோ அப்படி வாங்கினா எல்லா இடங்களிலும் வேலைகள் சரியாக நடக்கும் அப்படிங்கிறது தான் இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது.